நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என்னை இயேசுவாலே. நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என் தேவனாலே.
உண்மையான சிரிப்பு, உண்மையான நகைப்பை உங்களுக்குள்ளே தேவன் தருகிறார். ரெண்டாவது காரியம், அடுத்த பாகம், வாக்குத்தத்தத்தின் ரெண்டாவது பாகம் என்ன சொல்லுது? உம்முடைய உதடுகளை, என்னடா அது, என்ன சொல்றாரு ஆண்டவர்? உம்முடைய உதடுன்னு, நமக்கு ஒரு உதடு இருக்குதா, உதடுகள் இருக்குதா? ஒவ்வொருத்தருக்கும் 4-5 உதடு இருக்குதா? இல்லையே, ஒரே ஒரு உதடு தானே. ஸ்தோத்திரம். ஆனா இங்க என்ன சொல்லப்பட்டிருக்குது? உம்முடைய உதடுகளை, அல்லேலூயா, உம்முடைய உதடுகளை கம்பீரத்தினாலும் நிரப்புவார். இங்க இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா என்ன ரகசியம் பொதிந்து இருக்குதுன்னா, ஸ்தோத்திரம், நம்முடைய உதடு இப்ப பாருங்க, ஸ்தோத்திரம், மேல ஆளுகை செய்றவங்க என்ன சொல்றாங்களோ அந்த இது கீழே வர நடக்கும். ஸ்தோத்திரம். குடும்பத்துல தலைவன் எப்படியோ பிள்ளைங்க குடும்பம் எல்லாம் அப்படி இருக்கும். ஸ்தோத்திரம். தலைவன் எப்படியோ கீழே தொண்டர்களும் அப்படிதான் இருப்பாங்க. பாஸ்டர் எப்படியோ விசுவாசிகளும் அப்படிதான் இருப்பாங்க. ஸ்தோத்திரம். இப்போ எனக்கு ஆண்டவர் ஒரு உதடை கொடுத்திருக்கிறார். இப்போ நம்முடைய தலைமை போதகர் சொல்றாங்க, சுவிசேஷத்தின் உணர்வு, சுவிசேஷ ஊழியம் இந்த வருடத்துல பெருகணும்னு சொல்லும்போது அவங்க சொல்ல 10,000 20,000 பேரும் சுவிசேஷத்தினால் தங்களுடைய வாயை நிரப்புகிறார்கள். அப்போ ஸ்தோத்திரம், தலைமை போதகருடைய உதடு கம்பீரிக்கும் போது விசுவாசிகளுடைய எல்லாருடைய உதடும் கம்பீரிக்கிறது. எத்தனை பேர் அல்லேலூயா? ஸ்தோத்திரம். குடும்பத்துல ஒரு ஆள் இந்த வாக்குத்தத்தத்தை பெற்றா உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் உடைய உதடுகளும் கம்பீரிக்கத்தக்கதாய் என் தேவன் நிரப்புகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி 627007, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி www.fortopriseministries.org.